தமிழ் சினிமாவின் ஈடு இணையற்ற சிறந்த தமிழ் ஒளிப்பதிவாளர் தங்கர்பச்சான் அவர்களின் மகன் திருமண வரவேற்பு சென்னை திருவான்மியூரில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அவர் திருமண வரவேற்பு நிகழ்வில் வரவேற்பு வரவேற்பு அலங்காரம் எல்லாமே வந்து தமிழ் முறைப்படி, அதாவது வந்துட்டு என்ட்ரான்ஸ் வந்துட்டு வாழைக்காய் சோளம்லாம் போட்டு இருந்தது. அவருடைய மேடை அலங்காரம் வந்துட்டு இயற்கை நெல் நெல் பயிரெலாம் வந்துட்டு வந்துட்டு அலங்காரத்துக்கு வைக்கப்பட்டிருந்தது. பாய் வந்துட்டு கோரப்பாய், அதாவது தமிழ் விவசாய பொருட்களே எல்லாமே வந்துட்டு காட்சிப்படுத்தப்பட்டு மிக அழகாக இயற்கை வேளாண் பொருட்களாலேயே வந்து அலங்காரங்கள் பயன் செய்யப்பட்டிருந்தது. நம்ம தங்கர்பச்சான் மகனுடைய திருமண வரவேற்பு மிக முக்கியமான அரசியல் பிரமுகர்கள், சினிமா நட்சத்திரங்கள், சினிமா பிரபலங்கள் அனைவரும் வந்து அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். தங்கர்பச்சான் வந்துட்டு எல்லாருக்கூடையும் வந்து இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் தனி மனிதராக வந்து சினிமா துறையில் வந்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு பழம் பொருட்கள், வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பழம் பொருட்களெல்லாம் வச்சு வந்துட்டு ஒரு அலங்காரம் பண்ணியிருந்தார். உணவு வகை கூட வந்துட்டு வெஜிடேரியனில் வந்துட்டு தமிழ் உணர்வுகள், அப்பம், அது மாதிரி நார்த் இண்டியன் டிஷ் இல்லாமல் நம்ம தமிழ் தமிழர்கள் உண்ணக்கூடிய உணவு வகைகள், பழ வகைகள் வந்துட்டு ஐஸ்கிரீம்லாம் இருந்தது. நிறைய ஐட்டங்கள் சாப்பிட்றதுக்கு, எதை சாப்பிட்றது, இதை சாப்பிட்றதா, அதை சாப்பிட்றதா, தோசை, இட்லி, பொடி இட்லி, ரொம்ப பிரமாதமாக உணவு வகைகள்லாம் பரிமாறினாங்க. எல்லோரும் திருப்திகரமாக சாப்பிட்டாங்க. அலங்கார வளைவுகள், உணவு உணவு வகைகளை வந்து மிக அலங்காரமாக அழகாக பண்ணியிருந்தாங்க. உணவு வகைகளை வந்துட்டு யாரும் வீணாக்காமல் சாப்பிட்ணும். ஆனால் நிறைய பேர் பிளேட்டில் வாங்கி பஃபேனா வந்து நிறைய கொடுக்குறாங்க. அதை வந்துட்டு இன்னும் வந்துட்டு நம்ம மக்களுக்கு வந்து பழக்கம் வரல. தேவையான உணவு மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு பிளேட்டு சுத்தமாக வச்சுட்டு போகணுன்றதில்ல. நிறைய எடுத்துக்கிறாங்க, குறைவாக சாப்பிட்றாங்க, நிறைய வீணாக்குறாங்க. பாருங்கள், பிரபு தேவா வந்திருக்கிறாரு. இசை வந்து லக்ஷ்மண் ஸ்ருதி இசை கச்சேரி, வெறும் இசை மட்டும், வயலின்னு, புல்லாங்குழல், வீணை, பாடல்கள் இல்லாமல் இசை மட்டுமே வந்து இசைத்துக்கிட்டு இருந்தாங்க லக்ஷ்மண் ஸ்ருதி. ரொம்ப சிறப்பாக இருந்தது. பெரிய வந்துட்டு திருமண அரங்கம், அது வரவேற்பு அரங்கம். நிறைய விஐபிஸ், அரசியல் பிரமுகர்கள், செல்வ பெருந்தகை. இது வந்து என்ட்ரான்ஸில் இருக்கிற ஒரு அலங்காரம். திருமணம் வந்துட்டு எப்படி பண்ணுறாங்க, சீர் கொடுக்குறதுன்னு சின்ன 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 பொம்மைங்களை வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக வந்துட்டு நடந்தது. தங்கர்பச்சன் அவர்களுடைய மகன், அவர் பேர் வந்துட்டு இங்கே பாருங்கள், கடையேழு வள்ளல்களுடைய பேரெல்லாம் போட்டிருக்காரு. கடையேழு வள்ளல், சகரன், நிருத்தி, நலன், காரி. இது வந்து இடையேழு வள்ளல்கள். இறப்போர்க்கு கொடுத்தவங்க, இருப்போருக்கு கொடுத்தவங்க, இறப்போருக்கு, அதாவது யாசகம் கேட்டு வரவங்களுக்கு வள்ளல்கள், இருக்கிறவங்களுக்கே பாருங்க கர்ணன், அந்திமான், நல்ல ஒரு இலக்கியவாதி தங்கர்பச்சன், நல்ல எழுத்தாளர் ஜெகத் ரட்சகன்லாம் வந்தாங்க. ஜெகத் ரட்சகன் ஒரு நல்ல ஒரு இலக்கியவாதி. இந்த மாதிரி அலங்காரங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து வரவேற்பில் இருக்கிற பெண்கள் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. தங்கர்பச்சன் திருமணம் நல்லபடியாக நடந்தது.